வணக்கம். முரளி தமிழ் கவிதை யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். தொடர்ந்து கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் அழுத்திக் கொள்ளுங்கள். கவிதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பக்கத்தில் பதிவு பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாருங்கள், கவிஞரின் குரலில் இன்றைய கவிதை மழையில் நனைவோம்.
வணக்கம். தொடர்ந்து எனது கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இன்றும் நம் காணொளியில் புகைப்படத்திற்காக பூத்த கவிதை. வாருங்கள், கவிதைக்குள் செல்வோம். வாள் எடுத்து வீசவில்லை, வாள் எடுத்து வீசவில்லை, வேலெடுத்து எரியவில்லை, விழியாலே என் இதயத்தை துளைத்து விட்டாயே. வாள் எடுத்து வீசவில்லை, வேல் எடுத்து எரியவில்லை, விழியாலே என் இதயத்தை துளைத்து விட்டாயே. விழி மூடாமல் செய்து விட்டாயே, விழி மூடாமல் செய்து விட்டாயே. பார்வையிலேயே என்னை பாவலன் ஆக்கிவிட்டாயே பாவையே, பார்வையிலேயே என்னை பாவலன் ஆக்கிவிட்டாயே பாவையே. கதிர்வீசும் உன் கண்களால் என் நினைவுகள் உருகுகின்றன, கதிர்வீசும் உன் கண்களால் என் நினைவுகள் உருகுகின்றன. கனவுகளில் கரைகின்றேன், கனவுகளில் கரைகின்றேன். உன் பூவிதழ் திறக்கவில்லை, உன் பூவிதழ் திறக்கவில்லை, தேன் சொல் சொல்லவில்லை. உன் பூவிதழ் திறக்கவில்லை, தேன் சொல் சொல்லவில்லை. தேவதையே உன்னையே என்னை எண்ண வைத்தாயே, தேவதையே உன்னையே என்னை எண்ண வைத்தாயே. தீ சொல் சொல்லவில்லை, தேள் போல கொட்டவில்லை, தேவமங்கையே உன் நினைவிலே நீந்த வைத்தாயே. தீ சொல் சொல்லவில்லை, தேள் போல கொட்டவில்லை, தேவமங்கையே உன் நினைவிலே நீந்த வைத்தாயே. பாவையே என்னை பார்க்காதே, பாவையே என்னை பார்க்காதே. கதிர்வீசும் உன் கண்களால், கதிர்வீசும் உன் கண்களால் பனித்துளி போல் என் உயிர் துளி கரைந்துவிடப் போகிறது. பாவையே என்னை பார்க்காதே, பாவையே என்னை பார்க்காதே. கதிர்வீசும் உன் கண்களால் பனித்துளி போல் என் உயிர் துளி கரைந்துவிடப் போகிறது.
நன்றி. இந்த கவிதை பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பக்கத்தில் பதிவு செய்யுங்கள். மீண்டும் வேறு கவிதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.